ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். புதுசாக நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களோட சப்போர்ட், அனைவரோட சப்போர்ட்டும் எனக்கு வேணும். அன்றாடம் என்னென்ன ஒர்க் பண்ணுறேனோ அந்த இதை தான் நான் வீடியோவாக எடுத்து போட போகிறேன். அந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக அந்த மாதிரியும் போடலான் இருக்கேன். சண்டேனா எல்லாத்துக்கும் ரெஸ்ட்டு. எனக்கு சண்டேனா தான் ஒர்க்கு அதிகமாக இருக்கும். ரஸ்னா பாக்கெட் போட்டுட்ருக்கேன். கடை வச்சிட்ருக்கோம். ரஸ்னா பாக்கெட் போட்டுட்ருக்கோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதான் எடுத்து பாக்கெட் போட்டிருக்கேன். உங்களுக்கு எல்லாத்தையும் பேக்கெட் போட்டு முடிச்சோன்னா உங்களுக்கு காட்டுறேன். இதோ ரஸ்னா பாக்கெட் போட்டு முடிச்சிட்டேன். இங்கே லெமன் ஜூஸும் போட்டு முடிச்சிட்டேன். முடித்தா பாதி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். இது திரும்ப என்னமோ வைக்கணும். அவ்வளோ இன்றைக்கி ஒர்க்கு. ஈவினிங் தான் ஒர்க்கு. இன்னும் கொஞ்சம் பாதாம் பால், ரோஸ் மில்க் இதெல்லாம் போடலாம். அதெல்லாம் ஈவினிங் தான் போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.